ஆடி வெள்ளி சிறப்புகளும் ஆடி வெள்ளி விரதம் இருக்கும் முறையும். ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை அம்மனுக்கு மிகவும் ஏற்ற விரத நாளாகும். ஆடி வெள்ளியில் அம்பிகைக்கு விரதம் இருந்து வழிபட்டால் எப்படிப்பட்ட துன்பமும் தீர்ந்துவிடும் என்பது நம்பிக்கை. ஆடி மாதம் வெள்ளிக்கிழமைகளில் மாலை நேரத்தில் அம்பிகையை ராஜராஜேஸ்வரியாக, அகிலாண்டேஸ்வரியாக, புவனேஸ்வரியாக பல்வேறு அலங்காரங்களில் அலங்கரித்து அவரை பூஜிப்பது வழக்கமாக வைத்து கொண்டிருக்கின்றனர். ஆடி மாதத்தில் எத்தனையோ சிறப்புக்குரிய நாட்கள் வந்தாலும் ஆடி வெள்ளிக்கு மட்டும் ஏன் இத்தனை சிறப்புகள்? இந்த விரதம் இருந்தால் என்ன பலன் கிடைக்கும்? ஆடி வெள்ளி விரதத்தை எப்படி இருப்பது? ஆடி வெள்ளியன்று என்ன செய்ய வேண்டும்? ஆடி வெள்ளியில் எப்படி விரதம் இருந்தால் என்னென்ன பிரச்சனைகள் தீரும் என்பதை இங்கு தெரிந்து கொள்ளலாம். ஆடி மாதத்தில் வரும் அனைத்து நாட்களும் மிகவும் சிறப்பான நாட்களே என்றாலும் ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி மிகவும் முக்கியமானதாகும். அதிலும் ஆடி வெள்ளி பெண்களுக்கு மிக முக்கியமானதாகும். ஆடி மாதத்தில் 5 வெள்ளிக்கிழமைகள் வருவது உண்டு. இந்த 5 வெள்ளிக்கிழமையும் விரதம் இருப்பது சிறப்பானதாகும். அப்படி விரதம் இருக்க முடியாதவர்கள் ஏதேனும் ஒரு வெள்ளிக்கிழமை அன்று விரதம் இருப்பதும் சிறப்பானதே. ஆடி வெள்ளிக்கிழமைக்கு மட்டும் அப்படி என்ன சிறப்பு உள்ளது என்பதையும், இந்த நாளில் எப்படி விரதம் இருந்தால் என்ன பலன் கிடைக்கும் என்பதையும் தெரிந்து கொள்ளலாம். சூரிய பகவான் கடக மாத்திரத்தில் பயணிக்கும் மாதமே ஆடி மாதம் ஆகும். வெள்ளிக்கிழமை என்பது செவ்வாய்க்கும் புதனுக்கும் மற்றும் சுக்கிரனுக்கும் மிக ஆதிக்கம் நிறைந்த நாளாகும். அதுவே ஆடி மாதத்தில் வரும் சுக்கிரனும் சந்திரனும் இணையும் நாளாக வெள்ளிக்கிழமை அமையும். இப்படி சுக்கிர சந்திர சேர்க்கை ஏற்படும் போது பெண் தெய்வத்தின் சக்தி அதிகரித்து காணப்படும். அதனால் தான் ஆடி வெள்ளி அம்பிகைக்கு மிகவும் உகந்தது என சொல்லப்படுகிறது. திருமண தடை உள்ள பெண்கள், குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்கள் ஆடி வெள்ளியில் விரதம் இருக்கலாம். அதேபோல் வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கிறது, நிம்மதியே இல்லை, கையில் பணம் தங்கவே மாட்டேங்கிறது, எப்போதும் நோய்வாய்ப்பட்டு கொண்டே இருக்கிறோம் என்ற பல்வேறு பட்ட பிரச்சனைகளை இதிலிருந்து விடுபடுவதற்கு ஆடி வெள்ளிக்கிழமையில் விரதம் இருப்பது மிகவும் உகந்ததாக கருதப்படுகிறது. கேட்ட வரங்களை தரக்கூடிய மகிமை மிக்கது ஆடி வெள்ளி விரதமாகும். உங்களால் முடிந்த பட்சத்தில் காலை அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கூட இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். ஆடி வெள்ளிக்கிழமை காலை 4 மணியிலிருந்து 5 மணிக்குள் இந்த வழிபாட்டை செய்து முடித்தால் மேலும் அதிக பலன் கிடைக்கும். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வாசல் தெளித்து கோலம் போடவும். வீடு முழுக்க மஞ்சள் தண்ணீர் வேப்பிலை போட்டு தெளித்து விடுங்கள். வீட்டில் இருக்கும் துஷ்ட சக்திகள் விலகிவிடும். பூஜை அறைக்கு பூக்களால் அலங்காரம் செய்துவிட்டு விளக்கு ஏற்றி வைத்து விடவும். அம்மனுக்கு பால் பாயாசம் நெய்வேத்தியமாக வைக்கலாம். அல்லது உங்களால் முடிந்த பழங்களையும் நெய்வேத்தியமாக வைக்கலாம். பிறகு பின் சொல்லக்கூடிய அந்த அம்மன் மந்திரத்தை நம்பிக்கையோடு உள்ளம் உருகி 54 முறை உச்சரிக்க வேண்டும். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் உச்சரிக்க வேண்டிய அம்மன் மந்திரம்.
ஒருவேளை உங்களால் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விரதம் இருக்க முடியாது என்றும் பட்சத்தில் காலை அல்லது மாலை ஏதேனும் நல்ல நேரத்தில் கூட விரதத்தை முடித்து கொள்ளலாம். அப்போது உச்சரிக்க வேண்டிய மந்திரம் இதோ. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி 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 ஓம் ஆதிசக்தி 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 ஓம் ஆதிசக்தி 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 ஓம் வந்திறங்கி காத்தருள்வாய் போற்றி ஓம். மந்திரத்தை உச்சரித்து விட்டு மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். இறுதியாக தீப தூப ஆராதனைகளை காண்பித்து அம்பாளை வழிபாடு செய்துவிட்டு பூஜையை நிறைவு செய்து கொள்ளலாம். இந்த மந்திரத்தை உச்சரித்தால் அம்பாளின் அருள் ஆசி நிச்சயம் பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த மந்திர வார்த்தைகளை வீட்டில் இருக்கும் தரித்திரத்தை விரட்டி அடிக்கும். சாதாரண வெள்ளிக்கிழமை பூஜை அம்பாளை நினைத்து இந்த மந்திரத்தை சொல்லலாம். ஆனால் அம்பாள் கோவிலில் சிறிது நேரம் அமர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லும்போது மிகவும் அதிக பலன் கிடைக்கும். ஆடி வெள்ளி அன்று அம்பாள் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுடைய குடும்ப கஷ்டம் தீருவதற்கு இந்த வழிபாடு நிச்சயம் கை கொடுக்கும். வீட்டில் இருக்கும் பெண்கள் தவறாமல் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். முடிந்தால் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கும் அம்பாள் கோவிலுக்கு சென்று சிவப்பு நிற பூக்களை வாங்கி கொடுத்து வழிபாடு செய்வது கடன் பிரச்சனை குறைக்கும். நம்பிக்கை உள்ளவர்கள் இதை மேற்கொள்ளலாம். கோவிலுக்கு செல்ல இயலாதவர்கள் உங்கள் வீட்டில் உள்ள அம்பாள் படத்திற்கோ அல்லது மகாலட்சுமியின் படத்திற்கோ முன்பு நெய் தீபம் ஏற்றி வழிபடலாம். அவ்வாறு படம் எதுவும் கிடைக்கவில்லை என்னும் பட்சத்தில் வீட்டில் உள்ள திருவிளக்கையே அம்பாளாக பாவித்து அதற்கு பூஜைகள் செய்து வழிபடலாம். நீங்கள் எது வேண்டினாலும் அது கண்டிப்பாக கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் மனம் உருகி வேண்டுங்கள். நிச்சயம் நீங்கள் நம்புவது நடக்கும். லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.